அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே நம்முடைய சேனலில் டிஎன்பிசி குரூப் ஃபோர் ப்ரிப்பரேஷன் சிலபஸ் வைஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் பகுதி ஆ இலக்கணப் பகுதியை பார்த்து முடிச்சிட்டோம் இரண்டாவதாக இலக்கிய பகுதி பார்த்துக்கிட்டு இருக்கோம் பொது தமிழில் இதில் முதலாவதாக திருக்குறள் தொடர்பான செய்திகள் பார்த்து முடிச்சிட்டோம் அடுத்தது பத்தொன்பது அதிகாரங்களில் கடந்த காணொளி வரை பதினைந்து அதிகாரம் பார்த்துட்டோம் இந்த காணொளியில் காணொலியில் பதினாறிலிருந்து பத்தொன்பதாவது அதிகாரம் வரை உள்ள திருக்குறளும் அதற்கான பொருளையும் காணலாம் இன்றைய காணொலியின் முதல் அதிகாரம் பெரியாரை துணை கோடல் அறநறிந்து மூத்த திறன் திறனறிந்து தேர்ந்து கொளல் அறத்தின் நுண்மையை நன்கு அறிந்து உணர்ந்தவராய் தன்னினும் மூத்த அறிவுடையவரின் நட்பை அதன் அருமையை எண்ணி ஆராய்ந்து பெற்றுக்கொள்ளுதல் வேண்டும் உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக்கொளல் ஒருவனுக்கு வந்த துன்பங்களை நீக்கும் வழியறிந்து நீக்குபவராயும் மேலும் துன்பம் வராதபடி முன் அறிந்து காக்கும் தன்மை உடையவராயும் உள்ளவரை பேணி துணையாக கொள்ளுதல் வேண்டும் அறியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொள்ளல் பெரியாரை போற்றி அவரை தனக்கு உறவாக கொள்ளுதல் செய்வதற்கு அறியவற்றுள் எல்லாம் அரிய செயலாகும் தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் எல்லாம் தலை அறிவு முதலியவற்றால் தம்மை விட சிறந்த பெரியோரை தமக்கு உறவாகக் கொண்டு அவர் காட்டும் வழியில் நடத்தல் வல்லமை எல்லாவற்றிலும் சிறந்ததாகும் சூழ்வார்க்கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல் தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞரையே உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால் மன்னவனும் அத்தகையாரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும் தானொழுக வல்லானை செற்றார் செய்யக்கிடந்ததில் தக்க பெரியாரின் கூட்டத்தில் உள்ளவனாய் நடக்கவல்ல ஒருவனுக்கு அவனுடைய பகைவர் செய்யக்கூடிய தீங்கு ஒன்றுமில்லை இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர் கடிந்து அறிவுரை கூறவல்ல பெரியாரின் துணை கொண்டு நடப்பவரை கெடுக்கும் ஆற்றல் உள்ளவர் எவர் இருக்கின்றனர் இடிப்பாரை இல்லாதா ஏமரா மன்னன் கெடுப்பாரிலனும் கெடும் கடிந்து அறிவுரை கூறும் பெரியோரின் துணை இல்லாத மன்னன் தன்னை கெடுக்கும் பகைவர் எவரும் இல்லாவிட்டாலும் கெடுவான் முதலிலார்க்கு ஊதியம் இல்லை மதலையான் சார்பிலார்க்கு இல்லை நிலை முதல் இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் இல்லை அதுபோல் தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோர் துணை இல்லாதவர்க்கு அதனால் வரும் நன்மை இல்லை பல்லார் குளிர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல் நல்லவராகிய பெரியோர் தொடர்பை கைவிடுவது பலருடன் பகை கொள்வதை விட பத்து மடங்கு தீமை உடையதாகும் பதினேழாவது அதிகாரம் பொருள் செயல் வகை பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள் ஒரு பொருளாக மதிக்கப்படாதவரையும் மதிக்கப்படுபவராக செய்யவல்ல செல்வத்தை தவிர வேறு பொருள் இல்லை இப்பாடலில் சொற்பொருள் பின்வரும் நிலையணி வந்துள்ளது பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள் இல்லாரை எல்லோரும் எல்லுவர் செல்வரை எல்லோரும் செய்வர் சிறப்பு பொருள் இல்லாதவரை எல்லாரும் இகழ்வார்கள் செல்வரை எல்லாரும் சிறப்பு செய்வார்கள் பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளருக்கும் எண்ணிய தேயத்து சென்று பொருள் என்னும் அணையா விளக்கு மட்டும் கையில் இருந்துவிட்டால் நினைத்த இடத்துக்கு சென்று இருள் என்னும் துன்பத்தை துரத்திவிட முடிகிறது அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்று வந்த பொருள் பொருள் சம்பாதிக்கும் வகை அறிந்து பிறர்க்கு தீமை செய்யாது வந்த பொருள் ஒருவனுக்கு அறத்தையும் கொடுக்கும் இன்பத்தையும் கொடுக்கும் அருளொடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் விடல் அருளொடும் அன்போடும் பொருந்தாத வழிகளில் வந்த செல்வத்தின் ஆக்கத்தை பெற்று மகிழாமல் அதை தீமையானது என்று நீக்கிவிட வேண்டும் உருபொருளும் உல்கு பொருளும் தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள் மக்கள் இயல்பாய் தரும் பொருளும் வெளிநாட்டு பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி பொருளும் தன் பகைவரை வென்று வரும் பொருளும் அரசனுக்கு உரிய பொருள்களாகும் அருள் என்னும் அன்பின் குழவி பொருள் என்னும் செல்வச் செவிலியால் உண்டு அன்பு என்னும் தாய் பெற்ற அருள் என்கிற குழந்தை பொருள் என்று கொல்லப்படும் செல்வமுடைய தாயால் வளரும் குன்றேரி யானைப்போர் கண்டற்றால் தன்கை தொன்று உண்டாக செய்வான் வினை தனது கையிலே பொருளை வைத்துக்கொண்டு ஒரு செயலை செய்வது ஒருவன் மலை மீது ஏறி யானை போரை கண்டார் போன்றது செய்க பொருளை சிறுனர் செருக்கருக்கும் எகுதனீர் கூறியது இல் பொருளை தேடி சேர்த்தல் வேண்டும் அது பகைவர் செருக்கை கெடுக்கும் ஆயுதமாகும் அதுபோல கூறிய ஆயுதம் வேறு இல்லை ஒன்பொருள் காழ்ப இயற்றியார்க்கு என் பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு நல்வழியில் வரும் பொருளை அதிகமாக ஈட்டியவர்க்கு அறமும் இன்பமும் ஒரு சேர கிட்டுவனவாகும் அடுத்ததாக பதினெட்டாவது அதிகாரம் வினை திற்பம் வினைத்திற்பம் என்பது ஒருவன் மனத்தீட்பம் மற்றைய எல்லாம் பிற ஒரு செயலை இடையில் விடாது செய்து முடிப்பதற்கான செயல் உறுதி என்பது ஒருவனின் மன உறுதியே மற்றவை உறுதி எனப்பட மாட்டா ஒற்ற ஒற்றபின் உல்காமை இவ்விரண்டின் ஆரென்பர் ஆய்ந்தவர் கோல் இடையூறு வருவதற்கு முன்பே அதனை நீக்கிட முனைவது வந்து மீறிவந்து விடுமையானால் மனம் தளராது இருப்பது ஆகிய இரண்டு வழிகளுமே அறிவுடையோர் கொள்கையாம் கடை கொட்க செய்தக்க தான்மை இடைக்கொட்கின் எற்றா விழுமந்தரும் செய்யப்படும் செயலையெல்லாம் மறைத்து முடிவில் வெளிப்படுமாறு செய்வதே வலிமையாகும் செய்யும்போது இடையில் வெளிப்பட்டால் அதனால் செய்கிறவனுக்கு நீங்காத துன்பம் வரும் சொல்லுதல் யாருக்கும் எளிய அறிவியவாம் சொல்லிய வண்ணம் செயல் ஒரு செயலை செய்வோம் என சொல்லுதல் எவருக்கும் எளிது ஆனால் சொல்லியபடியே அதை செய்து முடிப்பதுதான் கடினம் வீரெய்தி மாண்டார் வினைத்திற்பம் வேந்தன்கண் ஊரெய்தி உள்ளப்படும் செயல்திறனால் பெருமை பெற்று உயர்ந்தவரின் வினைத்திற்பமானது நாட்டை ஆளும் அரசனிடத்திலும் எட்டி மதிக்கப்பட்டு விளங்கும் எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியராகப் பெறின் ஒன்றை செய்ய எண்ணியவர் அதை செய்து முடிப்பதற்கு மன உறுதியுடையவராக இருக்கப் பெற்றால் அவர் எண்ணியவற்றை எண்ணியவாறே அடைவர் உருகவுண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தோர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து உருண்டு செல்கின்ற பெரிய தேர் அச்சில் இருந்து தாங்கும் சிறிய அச்சாணி போன்று பயனுடையவர்களும் உலகில் உள்ளனர் ஆகையால் ஒருவரது உருவத்தின் சிறுமையைக் கண்டு இகழ்தல் கூடாது கலங்காது கண்ட வினைக்கண் துளங்காது தூங்கக் கடிந்து செயல் மனம் தெளிந்து செய்ய துணிந்த ஒரு செயலை தளர்ச்சியும் காலம் தாழ்த்தாமலும் விரைந்து செய்து முடிக்க வேண்டும் துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை ஒரு செயலை செய்யும் போது துன்பம் அதிகமாக வந்தாலும் முடிவில் இன்பம் தரும் அச்செயலை துணிவு மேற்கொண்டு செய்து முடிக்க வேண்டும் எனை திற்பம் எய்திய கண்ணும் திற்பம் வேண்டாரை வேண்டாது உலகு செய்யும் செயலில் உறுதி கொள்ளாதவரை அவரிடத்தில் வேறு எந்த வலிமை இருந்தாலும் உலகத்தவர் மதிக்க மாட்டார் அடுத்ததாக கடைசியான அதிகாரம் இனியவை கூறல் இன்சுலால் ஈரம் அலகி படிறு இலவாம் செம்பொருள் சொல் ஒருவர் வாயிலிருந்து வரும் சொல் அன்பு கலந்ததாகவும் வஞ்சனையற்றதாகவும் வாய்மை உடையதாகவும் இருப்பின் அதுவே இன்சொல் எனப்படும் அகனமருந்து ஈதலின் நன்றே முகனமருந்து இன்சொலன் ஆகப்பெறின் பெறின் முகம் மலர்ந்து இன்சொல் பேசுபவனாக இருப்பது மனம் மகிழ்ந்து பொருள் கொடுக்கும் ஈகையை விட நல்லதாகும் முகத்தான் அமர்ந்தினது நோக்கின் அகத்தானாம் இன்சொல் இனிதே அறம் முகத்தால் விரும்பி இனிமையுடன் நோக்கி உள்ளம் கலந்த இன்சொற்களை கூறும் தன்மையில் உள்ளதே அறமாகும் துன்புறும் துவாமை இல்லாகும் யார்மாட்டும் இன்புறும் இன்சொல் அவர்க்கு யாரிடத்திலும் இன்புறத்தக்க இன்சொல் வழங்குவோர்க்கு துன்பத்தை மிகுதிப்படுத்தும் வறுமை என்பது இல்லையாகும் பணிவுடையான் இன்சுலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற அடக்கமான பண்பும் இனிமையாக பேசும் இயல்பும் தவிர ஒருவர்க்கு சிறந்த அணிகலன் வேறு இருக்க முடியாது அல்லவை தேய அறம் அறம்பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின் பிறர்க்கு நன்மை தரும் இனிய சொற்களை சொல்லின் பாவங்களை தேய்ந்து குறைய அறம் வளர்ந்து பெருகும் நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலை சொல் பிறருக்கு நன்மையான பயனைத் தந்து நல்ல பண்பிலிருந்து நீங்காத சொற்கள் வழங்குவோனுக்கும் இன்பம் தந்து நன்மை பயக்கும் சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் பிறர்க்கு மனத்துன்பம் தராத இனிய சொல் ஒருவனுக்கு அவன் போதும் வாழ்ந்து மறைந்த பிறகும் இன்பம் தரும் இன்சொல் இனிதீன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது இனிய சொற்கள் இன்பம் தருவதை காண்கின்றவன் அவற்றிற்கு மாறான வன் சொற்களை வழங்குவது என்ன பயன் கருதியோ இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று இனிய சொற்கள் இருக்கும்போது அவற்றை விட்டு கடுமையான சொற்களை கூறுதல் கனிகள் இருக்கும்போது அவற்றை விட்டு காய்களை பறித்து தின்பதை போன்றது அப்ப இதுவரைக்கும் பொது தமிழில் இரண்டாவது பகுதியாக இருக்கக்கூடிய இலக்கியத்தில் முதலில் திருக்குறள் பற்றிய தகவல் பார்த்தோம் அடுத்ததாக பத்தொன்பது அதிகாரங்களையும் பார்த்தோம் இப்போ அடுத்த காணொலியில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த பத்தொன்பது அதிகாரங்களில் வரக்கூடிய அணிகள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி தொண்ணூறு திருக்குறள் பார்த்துருக்கோம் இந்த நூற்றி திரு தொண்ணூறு திருக்குறளையும் கண்டிப்பாக நம்ம படிச்சாகணும் கண்டிப்பாக திருக்குறளிலிருந்து ஒன்று அல்லது இரண்டு வினாக்கள் வருது அப்ப அந்த வினாவை ஜென்ரலாக வரும் கோடிட்ட இடங்களை நிரப்புதல் போன்ற வினா இருக்கும் அது கூட மற்ற தகவலும் வரும் அதில் அணி இலக்கணமும் கேட்கலாம் அப்போ நாம் அடுத்த காணொலியில் இந்த நூற்றி தொண்ணூறில் எந்தெந்த திருக்குறளுக்குலாம் அணி இருக்கோ அது என்ன அணி அப்படிங்கிறத நம்ம அடுத்த காணொலியில் காணலாம் நன்றி வணக்கம்